Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா, பற்களில் படிஞ்சிருக்கிற மஞ்சள் கரையை எப்படி ஈஸியாக போக்கலாம், அதுக்கு தான் நான் ஒரு சூப்பர் ரெமெடி சொல்ல போகிறேன். பொதுவாகவே நம்ம எல்லோரும் ஃபேஸ்க்கு கொடுக்குற அக்கறையை பற்களில் காட்ட மாட்டோம். முகம் வந்து வசீகரமாக இருக்கணும்னு நினப்போம். அதே சமயம் பற்களில் கவனம் செலுத்த மாட்டோம். பட் சேம் டைம் பற்கள்லேயே நம்ம கவனம் செலுத்தணும். முகத்துக்கு வந்து பற்கள் தான் அழகு சேர்க்குமே. முகம் சிரிக்கும் போது தான் நம்ம ரொம்ப அழகாக இருப்போம். அப்போ பற்கள் தெரியிற மாதிரி சிரிக்கும் போது ரொம்பவே அழகாக இருப்போம். ஸோ அந்த டைம் பற்கள் மஞ்சள் கரையாக இருக்கும்போது கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஸோ பற்களில் மஞ்சள் கரையை எப்படி நீக்கலாம், அதுக்கு தான் நான் ஒரு சூப்பர் டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சிம்பிள். வீட்டில் பேக்கிங் சோடா இருக்கும், சால்ட் உப்பு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம ப்ரெஷ் பண்ணும்போது பேஸ்ட்டில் பேக்கிங் சோடாவையும் சால்ட் உப்பையும் மிக்ஸ் பண்ணி அந்த பேஸ்ட்டோட தொட்டு நீங்கள் டெய்லி விளக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பற்களில் உள்ள படிஞ்சிருக்கிற மஞ்சள் கரை ஈஸியாக போக்கிடும். அட் the same time நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணணும். காலையிலே எப்போ எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிடுங்க, நைட்டு படுக்க போகும்போதும் ப்ரஷ் பண்ணிவிடுங்க. அப்பப்போ டீ குடித்தாலோ கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாலோ எதுவும் சாப்பிட்டாலோ வாய் அப்பப்போ கொப்பளிச்சிடுங்க. ஸோ இதை நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கரை வந்து பற்களில் தேங்காது. தேங்காமல் உங்களுக்கு பல் அழகாக நல்லா ஒயிட்டாக இருக்கும். The same time நான் சொன்ன மாதிரி பேக்கிங் சோடாவை சால்ட்டு சால்ட் உப்பில் சேர்த்து பேஸ்ட்டில் போட்டு நீங்கள் சேர்த்து விளக்கும் போது அந்த படிச்சிருக்கிற மஞ்சள் கரையெல்லாம் நீங்கிடும். இங்கே வந்து டெய்லியே செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டீத் வந்து நல்லா ஒயிட்டாக மாறிடும். அந்த எவ் எவ்வளோ நாள் படிஞ்சிருந்தாலும் அந்த மஞ்சள் கரையை நீக்கி உங்கள் டீத்தை அழகாக ஒயிட்டாக மாற்றி கொடுத்துரும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருந்த பொருள் தான், இதனால் எந்த எஃபெக்ட் சைடு எஃபெக்ட்லாம் நமக்கு வராது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது கண்டிப்பாகவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். Thank you thank you for வாட்சிங்.